சரவண பவாய நம சிவாய நமக. முருகா.
தேவா தேவா. ஓம் சக்தியாய நமக, ஓம் சிவாய நமக. இன்றைய கலியுகத்தில் மானிடர்களுக்குள் உயர்வு தாழ்வு பார்த்தல், பிரிவினை போராட்டங்கள், மத கொள்கை வகுப்புவாத கலவரங்கள் எங்கும் பிரிந்து கிடக்கிறது. புதுமையல்ல பழமையே என்பதற்கு எடுத்துக்காட்டாக அன்றே சூர அசுரர்கள் வகுப்புவாதத்தை துவக்கிவிட்டார்கள். சூரசை எனும் ஆயையின் மக்களான சிங்கமுகன், தாரமுகன், சூரபதுமன் ஆகிய ஆண் மக்களும் அசமுகி எனும் ஒரு பெண்மகளும் என் தந்தை சிவபெருமானை கோரி ஆயிரத்தெட்டு அண்டங்களையும் அடக்கியாலும் வரத்தினை பெற்று பக்தர்களை இம்சித்து பாதகத்தின் பிறப்பிடமாய் பவனி வந்தார்கள். திவலகனும் தனக்கு நிகரில்லை என்று கற்பித்த அன்னவர்களை அடக்க என் தந்தையின் திருமுகங்களான தத்புருஷம், அகோரம், சத்யோஜாதம், வாமதேவம், ஈசானம், மேலும் யாரும் அறியாத அதர்முக மனோன்மணியம் என்ற திருமுகங்களின் வழியாக ஆறு தீப்பொறிகள் சிதறிவில அதை கங்கை தாங்கிச் சென்று கையிலையில் உள்ள நாணல் புல் நிறைந்த சரவண பொய்கையில் இட அங்கு யாம் ஆறு குழந்தைகளாக அவதரித்தோம். ஆறு குழந்தைகளாக அவதரித்த எம்மை கார்த்திகை பெண்களால் பாலூட்டி தாளாட்டி சீராட்டி வளர்த்து வருங்கால் அங்கே வந்த அன்னை உமாதேவியின் அரவணைப்பால் கந்தன் என்ற திருநாமம் பெற்று சிறுவயதிலேயே பல திருவிளையாடல்கள் புரிந்து என் தந்தை அகிவுப்படி பகைவர்களை சங்கரித்து இந்திரனால் மயிலை வாகனமாகவும் அக்னி தேவனால் சேவற்கொடியாக பெற்று தெய்வ யானையை திருப்பரங்குன்றத்தில் வைத்து திருமணம் முடித்து இச்சா சக்தியான வள்ளியை மனம் புரிய இத்திருத்தணிகையில் தங்கினோம். மூசிக வாகன மோதக கஸ்த சாமர கர்ண விளம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. அப்பனை தொழுது அண்ணனையும் தொழுது காஞ்சியிலே காமாட்சியாகவும் காசியிலே விசாலாட்சியாகவும் மதுரையிலே மீனாட்சியாகவும் திகழக்கூடிய எனக்கு ஞானவேல் வழங்கிய அந்த மங்களம் அருளக்கூடிய மதுரை மீனாட்சி அன்னையை நினைத்து பாடலை பாடி பின்பு நாரத முனியை சந்திக்க இருக்கின்றேன். மதுரை மங்களம் அருள்வாய் மதுரைக்கு அரசி.
முருகனாக முருகனாக காட்சியளித்துக் கொண்டிருக்கும் வில்வ செல்வ கணபதி அவர்களுக்கு விழா குழுவினர் சார்பாக மலர் மாலை அணிவித்து பெருமைப்படுத்தப்படுகிறார்கள்.
எனக்கு மலர் மாலைகள் வழங்கி பெருமைப்படுத்திய மாபெரும் கிராமமான ஆவியூர் கிராமத்தார்களுக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் என் இதயம் கனிந்த நன்றியினை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். நன்றி, நன்றி, நன்றி.
மங்களம் அருள்வாய் மதுரைக்கு அரசி,
மங்களம் அருள்வாய் மதுரைக்கு அரசி, அங்கையர் கல்வி அன்பு மீனாட்சி,
அங்கைய கண்ணி அங்கு மீனாட்சி,
அண்டங்கள் அனைத்தும் அம்மையின் ஆட்சி.
அருள்வாய் மதுரைக்கு அரசி.
திங்களை சூடிய சிவனுக்கு துணைவி செல்வி மீனாட்சி செந்தமிழ் பாவை. திங்களை சூடிய
சிவனுக்கு துணைவி செல்வி மீனாட்சி செந்தமிழ் பாவை.
திருமண கோலம் திகழ்ந்திடும் பூவை
மங்களம் அருள்வாய் மதுரைக்கு அரசி.
சங்கத்தமிழ் போல் தனித்தவன் சக்தி, தமிழில் சுவை போல் இனிப்பவன் சக்தி. சங்கத்தமிழ் போல் தனித்தவன் சக்தி, தமிழில் சுவை போல் இனிப்பவன் சக்தி. குங்குமம் தருபவள் குலமகள் சக்தி.
குங்குமம் தருபவள் குலமகள் சக்தி.
குங்குமம் தருபவள் குலமகள் சக்தி. கும்பிட்டு நினைத்ததை கொடுப்பவள் சக்தி.
மங்களம் அருள்வாய் மதுரைக்கு அரசி.
தாமரை போன்ற தலைநகர் நடுவே தாமரை குலத்தை சார்ந்தவர் சக்தி. தாமரை போன்ற
தலைநகர் நடுவே
தாமரை குலத்தை சார்ந்தவர் சக்தி. மாமதுரை கொடு மாபெரும் சக்தி.
மங்களம் அருள்வாய் மதுரைக்கு அரசி. அங்கைய கண்ணி
அன்பு மீனாட்சி,
அங்கைய கண்ணி
அன்பு மீனாட்சி,
அண்டங்கள் அனைத்தும் அம்மையின் ஆட்சி. மங்களம் அருள்வாய்
மதுரைக்கு அரசி. கலைவாணியின் புதல்வன் நாரத மகாமுனி வருகிறார் போல் தெரிகிறது. சற்று கவனிப்பு.
கனலில் கருவாகி புனலில் உருவான கந்தன் ஊர் என்பவோ.
முருகப்பெருமானே அனந்த கோடி நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
வருக வருக கலகப்பிரியரே வருக. தங்கள் வருகையை மெச்சு தாங்களை வரவேற்கிறேன். வாருங்கள் நாரதமுனியே. தங்கள் வருகையால் இந்த கனகாச்சலமை பெருமையடைகிறது. தாங்களுக்கே உரிய வாணியில் சிறப்பான வரவேற்பு கொடுத்தீர்கள். ஏனென்றால் அந்த கலைவாணியின் புதல்வன் வீணகான பிரியன் அல்லவா? தங்களுக்கு வரவேற்பு கொடுக்க வேண்டும் அல்லவா? வீணகான பிரியரே வாரும் தவ வீணகான பிரியரே பிரியரே வீணகான பிரியரே வாரும் தவ வீணகான பிரியரே பிரியரே. திரிலோக சஞ்சாரியே தேவகுமகாரியே, திரிலோக சஞ்சாரியே தேவகுமகாரியே, திரிலோக சஞ்சாரியே தேவகுமகாரியே, திரிலோக சஞ்சாரியே தேவகுமகாரியே, அங்கனன் மைந்தனை மதிக்கும் அதியோகியே, அங்கனன் மைந்தனை மதிக்கும் அதியோகியே.
வீணாகான பிரியரே நாரதரே வீணாகான பிரியரே பிரியரே.
நீரெங்கெல்லாம் செல்வீர் நேராக ஏறு கண்டீர். நீரெங்கெல்லாம் செல்வீர் நேராக ஏறு கண்டீர். நீரெங்கெல்லாம் செல்வீர் நேராக ஏறு கண்டீர். இணைக்கும் களத்தில் எனக்கு உரைத்து, இணைக்கும் களத்தில் எனக்கு உரைத்து, வீணகான பிரியரே வாழும் தவ வீணகான பிரியரே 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 பிரியரே. கழகத்தின் வடிவில் உலக நலனை காக்கும் உத்தமரே, யாழ் வித்தகரே, வருக வருக வருக. தங்கள் வருகையா இது மங்களகரமான செய்தி அறிவது போல் மனமகிழ்கிறேன். அங்கனம் இருப்பேன் இங்கனம் உரைப்பேன்.
முருகா, வந்த நோக்கம் நல்ல நோக்கம்தான்.
சரி
ஏன்னா காலதாமதம் ஆரிய ஆகி போச்சு.
சரி
இருந்தாலும் நான் மாப்பிள்ளையோட நிறைய விளையாட்டா பேசலாம்னு வந்தேன்.
சரி.
ஏன்னா நானே நிறைய விளையாண்டதுனால உங்ககிட்ட விளையாட முடியல.
சரி.
இப்ப நீங்க விளையாட நேரம் வந்துருச்சு.
சரி.
அதனால நான் வந்த நோக்கம் வந்து சுந்தரவல்லியை பார்த்துட்டு வந்திருக்கிறேன் முருகா.
ஆதியிலே கொடுத்த வாக்கு பாதியிலே நிற்கிறது.
ஆமா முருகா,
அமிர்தவல்லியை திருப்பரங்குன்றத்தில் வைத்து உங்களது தலைமையில் திருமணம் முடிச்சாச்சு.
கண்டிப்பா நீங்க திருமணம் செய்ய வேண்டும் முருகா.
இப்ப சுந்தரவல்லியை திருமணம் முடிக்கணும். சரி, அப்ப இப்படியே செல்லட்டுமா?
இப்படியே போனா வந்திருக்கிறது முருகன் தாண்டி அந்த சுந்தரவல்லி ஏத்துக்கிறோம்.
சரி,
அதனால நீங்க என்ன பண்றீங்க, கருமாரி மகன் உருமாறி சென்று அந்த வள்ளியை மான்குட்டியை தேடி வந்தேன் என்று கூறி அந்த வள்ளியை நீங்க வதுவை செய்ய வேண்டும் முருகா.
என்ன செய்ய வேணும்? சரி, அந்த சாதி அபிமானம் சன்னியாசிக்கு உண்டு என்பார்கள்.
கண்டிப்பா
அம்மை அவள் வேடூர் உலகத்தில் வறந்து வருவதால் ஒரு வேடுவனாக உருமாறி சென்று அவளிடம் வழக்குரைத்து காந்தர்வ மனம் புரிந்து திருமண காட்சி தர வேண்டும்.
கண்டிப்பா.
அதைத்தானே கூறுகிறீர்கள்?
ஆமா முருகா.
தாங்கள் கூறியபடியே திருமணத்தை முடித்து திருக்காட்சி தருகிறேன். அவசியம் நாரதர் திருமணத்திற்கு வர வேண்டும். ஏனென்றால் நாரதர் இல்லாத வள்ளி திருமணமா, பருப்பு இல்லாத சாம்பாரா? அதுபோல அப்படி திருமணத்திற்கு வரும் பொழுது மணமக்களுக்கு என்ன கொண்டு வருவீர்?
நாவால் பாமாலை பாடி பூமாலை இரண்டு கொண்டு வருவேன் முருகா.
அப்படி பாமாலை பாடி பூமாலை கொண்டு வரும் தங்களுக்கு என்றும் அழியாத புகழ் மாலை நிலைத்திருக்கட்டும் என்று கூறி நான் சென்று திருமணத்திற்குரிய காரியங்களை பார்க்கின்றேன்.
ஆசி
தங்கள் காணமலை முழங்கட்டும்.
என்னை இந்த உலகம் என்னும் மேடையில் நல்லதொரு நடிகனாக உருவாக்கிய அன்பு அப்பார் பாசத்திற்கு மரியாதைக்குரிய பலகானத்தைச் சேர்ந்த செல்வமணி சப்பா அவர்களுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, பாடல்களை இந்த முறையில் தான் பாடணும் என்று எனக்கு தெள்ள தெளிவாக எடுத்து கூறி என்னை இந்த மேடையில் நிற்பதற்கு ஒரு தைரியம் கொடுத்த அன்பு மாமா செந்தில் மாமா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மற்றும் நாங்கள் பாடக்கூடிய பாடல்களுக்கு தக்கதொரு முறையில் இசையமைத்த இசை மகான்கள் நத்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நாங்கள் பேசக்கூடிய பேச்சுக்களை தெள்ள தெளிவாக மக்களிடம் எடுத்துச் செல்லும் அந்த ஏ கே சபரி ரேடியோ அன்பு அன்னார் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நாங்கள் நடிப்பதை இந்த உலகமெங்கும் தெரியப்படுத்தும் அன்பு அன்னார் யூடியூப் சேனல் Mayakulam madhavan அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, என் அன்பு பங்காளிகள் வடக்கு தெரு நடுக்கொத்து பங்காளிகள் மற்றும் பெரியோர்கள் அன்பு தாய்மார்கள் சிறியோர்கள் அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, உங்களிடம் பேசிக்கொண்டும் நடித்துக் கொண்டும் சிரித்துக் கொண்டும் இருப்பது உங்கள் வீட்டு பிள்ளை உங்களில் ஒருவன் ஆவியூர் மாநகரம் கண்டெடுத்த அற்புத புதல்வன் மறந்த மாமேதை சிரிப்பு நடிகர் மெஜதிக் திலகம் என்று பெயர் பெற்ற அன்பு அப்பார் ஸ்டாலின் பாண்டி அவர்களின் தவ புதல்வன் என்பதை உங்கள் மத்தியில் தெரிவித்துக் கொண்டு பேசிக்கொண்டிருப்பது உதயநிதி என்பதை தெரிவித்துக் கொண்டு ஒரு சிறிய பாடலாக அந்த அக்கா மகளை நினைச்சு பொன்மான தேடி
இந்த ஓயாம இந்த அக்கா எங்க நாடா இருக்கு
வீட்டில் இருக்காங்க.
பாடு.
பொன்மான தேடி நானும் பூவோடு வந்தேன்,
பொன்மான தேடி நானும் பூவோடு வந்தேன். நான் வந்த நேரம் அந்த மானங்கு இல்லை, அந்த நான் போன மாயம் என்ன ஏ ராசாவே. அடி நீ சொன்ன பேச்சு நீர் மேல போட்டு மார்க்குலமாச்சு வெடி. அடி நாம் பாடு பாட்டு ஆத்தோர வீசும் காத்தோடு போச்சு வெடி. பொன்மான தேடி
நானும் பூவோடு வந்தேன்.
தவிச்சு வாடுது மனசில நினைச்சு வாடுது,
மானும் தவிச்சு வாடுது, மனசில நினைச்சு வாடுது.
எனக்கோ ஆசை இருக்குது ஆனா நிலைமை
இருக்கும்ல,
மானோ தவிச்சு வாடுது, மனசில நினைச்சு வாடுது.
எனக்கு ஆசை இருக்குது, அப்பா குடும்பம் தடுக்குது.
மறக்க முடியல, உயிரே வெறுக்க முடியல, உன்னை மறக்க முடியல, உயிரே வெறுக்க முடியல. ராசாத்தி
நீயும் நானும் ஒன்னா சேரும் காலம் இனிமேல் வாராது.
மானத்தேடி நானும் பூவோடு வந்தேன்.
ஹரிராரோ ஹரிராரோ
ஹரிராரோ ஹரிராரோ ஹரிராரோ. எனக்கு உள்ளம் புரியுது, உள்ளம் நல்லா தெரியுது. அன்பு நம்ம சேர்த்தது, ஆசை நம்மள பிரிச்சது.
எனக்கு ஒண்ணு புரியுது, உள்ளம் நல்லா தெரியுது. அன்பு உண்மை சேர்த்தது, ஆசை நம்மளை சேர்த்தது.
மறக்க முடியுமா, உயிரே வெறுக்க முடியுமா?
உன்னை மறக்க முடியல, உயிரா இருக்க முடியல. ராசாத்தி
ஆடும் தீபம் போல நீயும் துடிக்கும் மனசு அறிவாயோ.
இன்னொரு ஜென்மம் இருந்தா போது பிறப்போம்.
உன்னோடு ஒன்னா சேர்ந்து அன்போடு இருப்போம். அது கூடாம போச்சுதுன்னா என் மாமாவே, நான்
விண்மேகமாக விடிவெள்ளியாக வானத்தில் இருந்திருப்பேன்.
உங்களை அடையாளம் கண்டு நீ வந்து நின்னா போது சிரிச்சிருப்பேன். உன்மான தேடி நானும் பூவோடு வந்தேன். நன்றி நன்றி நன்றி.
ஒரு நிமிடம். அன்பார்ந்த பெரியவர்களே, என்னுடைய மருமகன் இஸ்ராயலின் பாண்டியன் அவர்கள் பாட்டு பாட மாட்டார். ஆனால் அதே நேரத்தில் அவனை மாதிரி எந்த ஒரு நகைச்சுவை நடிகனும் பேச மாட்டான். ஆடாமல் பாடாமல் நடித்த ஒரே ஒரு நகைச்சுவை நடிகன் இஸ்ராயல் பாண்டியன் தான். ஆனால் இன்றைக்கு என்னுடைய பேரன் ஆறுமுகம், உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். ஆறுமுகம் மாதிரி ஒரு நாரதர் கிடையாது. ஆறுமுகத்துக்கு பின்னாலே தான் இன்றைக்கு நாரதர். ஆனால் காலத்தால் இரண்டாவது ஆறுமுகமாக கண்டிப்பாக என்னுடைய பேரன் வருவான் என்று சொல்லி என் சார்பாக எழுநூறு ரூபாய் அன்பளிப்பாக வழங்குகின்றேன்.
நடராஜன்
அவன் பாடும்போது நான் கண்ணீர் வெடித்து.
என்னை வாழ்த்தி பேசி எனக்கு இருநூறு பொற்காசுகளை வாரி வழங்கிய அன்பு தாத்தா லட்சுமணன் தாத்தா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். பிரியா மனமுடன் பிரிந்து விடைபெறுகிறேன். நன்றி நன்றி. அந்த வணக்கம் வணக்கம். அன்பு ஆமாம் அவர்கள் ஐநூறு பொற்காசுகளை வாரி வழங்கியுள்ளார். மனமார்ந்த நன்றி. சரி வரேங்க.
முத்தம்மா முத்து முத்து முத்தாலம்மா, முத்தம்மா முத்து முத்து முத்தாலம்மா, முத்தம்மா அச்சம் வெட்கம் விட்டாலம்மா, கல்யாண தேதி எப்போது கண்ணாலே நீ சொல்லு, சொன்னாலே போது நீ போது பெண்மானே ஏங்குதே. முத்தம்மா முத்து முத்து முத்தாலம்மா, முத்தம்மா அச்சம் வெட்கம் முத்தாலம்மா. சோலை சொகுசு என்னை ஒரு பாடுபடுத்தே, மாலை காற்று வந்து வந்து மாறி துரத்தே, ஏழங்கிளியே ஏறி கரையில் காக்க வைக்காதே, இலக்காலம் தனியே வாடி உன்னை எதிர்பார்க்க வைக்காதே. மீசை அரும்பிட மாலை குறும்புகள் வாழையாட்டி வந்து ஆசை இதயத்தின் மேலே நடக்குது மாலை சாட்சி என்று. கல்யாண செய்தி எப்போது கண்ணாலே நீ சொல்லு, சொன்னாலே போது நீ போது கண்ணாலே நீ சொல்லு. முத்தம்மா முத்து முத்து முத்தாலம்மா, முத்தம்மா அச்சம் வெட்கம் முத்தாலம்மா.
காலை எழுந்தால் கண்ணில் அந்த ராமன் வருவார், மாலை விழுந்தால் பெண்ணில் இந்த மாமன் வருவார். பாயை எடுத்தால் நாலு காதல் நோயின் நான் விழுவேன். இந்த பாயை கனி போல் மாற்று மருந்தே உன்னை தான் தொழுவேன். காத்து கிடந்தது காத்து கருப்புல பார்த்து பழகம்மா, கை கோர்த்து நடந்திட காலம் இருக்குது காதல் அழகம்மா. ஹொய் ஹொய் கல்யாண செய்தி எப்போது கண்ணாலே நீ சொல்லு, சொன்னாலே போதும் இப்போது பெண்மானே எங்குது. முத்தம்மா முத்து முத்து முத்தாலம்மா, முத்தம்மா அச்சம் வெட்கம் முத்தாலம்மா. நன்றி நன்றி.